அரசு வந்து திணிச்சிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் படி நான்கு சதவீத பணி பணி வாய்ப்புகள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கணும், அதில் ஒரு சதவீதம் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதான் சட்டம். அதையே தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஏப்ரல் மாதத்துல துணை முதல்வர் வந்து ஒரு கேள்வியை கேட்குறாங்க. எப்பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு முழுமையாக கண்டறியப்படும், அதற்கான அறிவிப்பு எப்போ வெளியிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்வர் உடனடியாக ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு மாபெரும் அரசாணையை வெளியிடுறாங்க. ஒரு கால அளவோட ஓராண்டுக்குள் அந்த அரசாணை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி வெளியிடப்பட்ட அரசாணை தான் இருபது. இந்த இந்த அரசாணையின்படி ஏறத்தாழ தமிழகத்தில் ஒரு பன்னிரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் பணிபுரிந்தால் ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பணிபுரிய வேண்டும். மொத்தமாக சொல்றேன். அப்போ ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் பேர் நான்கு சதவீதம் அப்படின்னா அதுல ஒரு சதவீதம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் பேர் வந்து ப பணிபுரிய வேண்டும். ஆனால் தமிழகத்துல மொத்தமாகவே இரண்டாயிரத்திற்கும் குறைவான அளவுல தான் அரசு ஊழியர்கள் பார்வையற்றோர் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அரசுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரியாம இது போன்ற ஒரு துறை இருக்காது, இவ்வளவு பேர் பணிபுரியறதுக்கு வாய்ப்பில்லை. எங்களுக்கான இடஒதுக்கீட்டினை முழுமையாக அரசு பின்பற்றணும், அரசு அளித்த வாக்குறுதியை முதல் நிறைவேற்றணும். அப்போ தேர்தல் வாக்குறுதியில மட்டும் ஒரு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க, சட்டமன்றத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க, ஊடக உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. ஆனால் ஒரு அரசாணையை வெளியிடவும் ஒரு அரசாணையை ரத்து செய்யவும் எவ்வாறு அரசால் முடியும்? அதாவது அவசர கதியில ஒரு அரசாணையை போடுறது, அந்த அரசாணையின் மீது நாங்கள் வந்து நிறைவேற்றுங்க, அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு வந்து அரசிடம் வந்து அழுத்தம் கொடுக்குறப்போ உடனடியாக மாற்று அரசாணையை போடுறது, இது போன்ற ஒரு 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 கீழ்த்தரமான செயல் எந்த அரசும் இதுவரையில் செய்ததில்லை அப்படிங்கிறத மட்டும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். கலைஞர் வழியில் ஆட்சி செய்யும் திராவிட மாடலினுடைய தலைவர் அவர்கள் உடனடியாக, அவர்தான் எங்கள் துறையினுடைய அமைச்சர், எங்கள் துறையினுடைய அமைச்சர் கட்டாயமாக இதை குறித்து வாய் திறக்க வேண்டும். அவர் வந்து இதை குறித்து இவ்வளவு பணியிடங்கள் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கண்டிப்பாக வழங்கணும். என்னோட பேர் சிங்காரவேலன், தலைவர்.